இன்றைக்கி காலையில் சுட சுட நல்லா சாதம் வடித்து வச்சுட்டு குழம்புக்கு வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்தது. மீன் குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருந்தேன். இன்றைக்கி ஆள் ஊர்லேருந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷத்தில் வரலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதை சுடு பண்ணி வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, நம்மளே சாப்பிட்டுக்கலான்னு சுட பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் காலைக்கு தோசை தான் ஊற்றிருந்தேன். தோசைக்கு மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அப்புறம் பருப்பு சாம்பார் வச்சுருந்தேன், கிள்ளி போட்ட சாம்பார். நேற்று வாங்கிட்டு வந்த மீனில் பாதி எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை வறுத்து வச்சுருந்தேன். சாதம் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருவேன் நீராகாரத்துக்கு போடுறதுக்கு, அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் நேற்று ஊற வச்ச உப்பு மாங்காய், இதுதான் நீராகாரம். கலக்காததுனால இப்படி இருக்குது. இது இன்றைக்கி செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி சாரீ கட்டிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டேன்.
விட்டு வந்துட்டியா?
ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது ஈவினிங் ஒரு மேடம் வரேன்னு சொல்லிட்டு எனக்கு 5 மணிக்கெலாம் கால் பண்ணிட்டாங்க.
ஏன் வரேன்னு சொல்லிச்சு?
கால் பண்ணிவிட்டு வண்டிக்கு பின்னாடி போய் மறைஞ்சிருந்தாங்க.
ஆ,
நானும் தெரியாத மாதிரி வந்து எட்டி பார்த்தேன். அப்படியே எனக்கு ஷாக் ரியாக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்வா கேளுங்க.
யார்?
இந்த ட்ரெஸ்ல நீங்க சூப்பரா இருக்கீங்க.
ஏன்?
சூப்பரா இருக்கு.
எனக்கு எதுவும் வேணாம்.
அப்புறம் யூஸ்வலாக போகிற டீ கடைக்கு போயிட்டு ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு இருந்தார் செந்தில். அப்புறம் இன்றைக்கி எங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி சாப்பிட போயிருந்தோம். ஏன்னா டீ கடை ஸ்நாக்ஸே சாப்பிட்டு போர் அடிச்சுதா இன்றைக்கி பானிபூரி சாப்பிட்லான்னு காளான் பூரி நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தேன்.
செம்மையா சுடும். முதல்ல பானிபூரி நிக்கிறாங்க.
இவங்க வந்து பானிபூரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தாங்க. வாய் எவ்வளோ பெருசு திறக்குது பாருங்கள். கொஞ்சம் தோசை அதிகமாக கொடுத்தா கூட அந்த வாய் திறக்காது, மூடிக்கும்.
ஆ.
ஆனால் பானிபூரிக்கு மட்டும் நல்லா இவ்வளோ பெருசு திறக்கும். ஒரு பிளேட் பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டோம். இருந்தாலும் அது பத்தாது. லாஸ்ட்டில் வந்து இவங்க கொடுக்குற அந்த எக்ஸ்ட்ரா பானிபூரி வாங்கி சாப்பிட்லன்னா பானிபூரி சாப்பிட்டதுக்கான திருப்தியே நமக்கு கிடைக்காது. அது நான் மட்டும் இல்லை, இவளுமே அதை கேட்டு வாங்கி சாப்பிடுவா. காரம் செம காரம் செம காரம்னு சொல்லிட்டு போய் தண்ணி குடிச்சிட்டே இருந்தா. ஆனால் அதை சாப்பிடாம இருக்கிறது இல்லை. கண்டிப்பாக அடிக்கடி வாங்கி கொடுக்கக்கூடாது, அது நல்லதுக்கு இல்லை. நாமளும் அடிக்கடி வாங்கி தரமாட்டோம், எப்போவாது ரேர் தான். சரின்னு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வர வழியில் பச்சை வாழைப்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. 1.5 கிலோ 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வாங்கிட்டோம். அப்புறம் வர வழியில் வந்து அங்காளம்மன் கோவில் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு நானும் பாப்பா மட்டும் போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கே குண்டு மல்லியும் விபூதி குங்குமமும் வச்சுருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. இந்த பூ எங்கே வைக்கிறதுன்னு தெரியல, ஏன்னா 2 பேருக்குமே முடியலல்ல, வண்டியில் வச்சுட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இன்றைக்குமே கேம் விளையாடலான்னு சொல்லிட்டு எனக்கு நான் வரதுக்கு முன்னாடியே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட இன்றைக்கி ஒரு கேம் போட்டாச்சு. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி நான் தான் ஃபஸ்ட்டு செட் அடித்தேன். இது வந்து நாங்கள் கலர் மேட்ச் பண்ணி விளையாடினோம். ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு கலர் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி செந்தில் வரல, அதனால் ஒரு கலர் தூக்கிட்டு மீதி கலரை நாங்கள் எடுத்து வச்சு விளையாடிட்டு இருந்தோம். பசங்க வந்து அவங்க ஏஜுக்கு ஈக்குவலாக என்னை வந்து விளையாடுறதுக்காக வெயிட் பண்ணி கூப்பிட்டு வந்து விளையாடுறதுலாம் ரொம்ப நல்ல ஃபீல் இது.
ஆமா, நீ திருப்பி போட்டா நீ தான் அடிச்சுக்கணும். இரு வரேன், இரு வரேன்.
இந்த மாதிரியான ஃபீல்லாம் கிடச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்க கூட விளையாடும் போது தான் நம்ம வந்து அந்த ஈகோலாம் இல்லாமல் ஜாலியாக இருக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சீட்டு வந்து ஒருத்தவங்க வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருக்கும்போது எனக்கு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண கலரே வந்துடுச்சு. அப்படியே நாங்கள் பூஸ்ட் அடித்து ஜாலியாக விளையாண்டு முடித்தோம். இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன சாரீ கட்டணுன்றதை வேறு பார்த்து எடுத்து வைக்கணும். சாரீ கட்டணும்னு நினச்சிட்டா டெய்லி ஒன்று ஒன்று தான், ரிப்பீட்டட் சாரீ கண்டிப்பாக இருக்காது. அது என் சாரியாக இருந்தாலும் சரி, மாமியார் சாரியாக இருந்தாலும் சரி, ஆட்டை போட்டு டெய்லி ஒன்று ஒன்று கட்டிட வேண்டியது தான். கொஞ்ச நாள் ஒரு 4-5 நாளைக்கு இது இருக்கும், அதுக்கப்புறம் பழையபடி சுடிதாருக்கே மாறிடுவேன்.
போ.
வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.